Welcome to Aanjaneya Vilas. எல்லாரும் சௌக்கியமாக இருக்கீங்களா? இன்றைக்கி ஆஞ்சநேய விலாஸில் நம்ம கோவை ஸ்பெஷல் அரிசி பருப்பு சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம், ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை பண்ணிங்கன்னா உங்கள் வீட்டில் ரெகுலராக இதை பண்ண தொடங்கிடுவீங்க. இந்த ரெசிபி எனக்கு என்னோடய ஃப்ரெண்டு கோ கோயம்புத்தூர்லேருந்து ஜெயா சொல்லி தந்தாங்க. நீங்கள் நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் புது வீடியோ போட்ட உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இப்போ ஒரு கப்பு அரிசி எடுத்துக்கலாம். அதுக்கு அரை கப்பு துவரம்பருப்பு எடுத்துப்போம். இது ரெண்டையும் சேர்த்து நல்லா களைஞ்சிட்டு ஒரு நாலஞ்சு தடவை களைஞ்சிக்கோங்க. அதாவது அதில் வர்ற தண்ணி கிளியராக வரணும், அந்த அளவு களைஞ்சிக்கோங்க. அதுக்கப்புறமா இதுக்கு மூழ்கிற அளவு தண்ணி விட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருங்க. ஒரு ப்ரெஷர் குக்கரை சூடாக்கி அதில் எண்ணெய் விட்டு நெய்யும் விட்டுப்போம். எண்ணெய் வந்து தேங்காய் எண்ணெய் ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. எண்ணெய் பாதி நெய் பாதி அப்படி கலந்துக்கோங்க. அது சூடானதும் அதில் கடுகு போட்டு கடுகு நல்லா வெடிக்கட்டும். கடுகு வெடிச்சிட்டு இருக்கும்போதே நம்ம வந்து மிளகும் ஜீரகமும் சேர்த்துக்கலாம். இதில் மிளகு கொஞ்சமாக போட்டால் போதும், ஏன்னா நம்ம பச்சை மிளகா மிளகா வத்தல்லாம் போட போகிறோம். அதனால் மிளகு கொஞ்சம் போட்டால் போதும். இப்போ கடுகு மிளகு ஜீரகம் எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா மிளகா வத்தல் ஒன்றே ஒன்று வாசனைக்காக சேர்த்துக்கிறேன். இதை நல்லா வறுத்துப்போம். இப்போ கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் பூண்டு சேர்த்துக்கோங்க, நான் சேர்க்கலை. இதில் வந்து கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். வெங்காயம் லைட்டாக ப்ரௌன் ஆகணும், அது வரைக்கும் வதக்கணும். வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம தக்காளி போட்டு அதையும் நல்லா வதக்கிப்போம். தக்காளி ரெண்டு தக்காளி இந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கும். தக்காளி வதங்கிறதுக்கு உப்பு இப்போவே சேர்த்துடலாம். மஞ்சள் பொடியும் சேர்த்துப்போம். இப்போ எல்லாமா சேர்ந்து நல்லா வதங்கணும். தக்காளி பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதங்கணும். தக்காளி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு டீஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்கள் வீட்டில் குழம்பு மிளகா பொடி என்ன யூஸ் பண்ணுவீங்களோ அதை சேர்த்துக்கோங்க. அதை நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போது அரிசியும் பருப்பும் சேர்த்து ஒன்றரை கப்பு இல்லையா, நான் நாலரை கப்பு தண்ணி எடுத்துக்கிறேன். அதாவது மூணு பங்கு தண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி பண்ணோன்னா நம்மளுக்கு குழைவாக கிடைக்கும். உங்களுக்கு உதிர் உதிராக வேணும்னா நீங்கள் வந்து தண்ணி அளவை குறைச்சிக்கோங்க. இப்போ இந்த தண்ணி நல்லா கொதிக்க விட்டு நம்ம ஊற வச்சுருந்த அரிசி பருப்பை அதில் உள்ள தண்ணியை நல்லா வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம்.
சேர்த்து நல்லா கலந்து விட்டுப்போம். இப்போ இது நல்லா கொதி வர விட்டு மூடியை போட்டு வெயிட் போட்டு நம்ம வந்து உங்கள் குக்கருக்கு என்ன எத்தனை விசில் வேணுமோ அத்தனை விசில் வச்சு இறக்கிக்கோங்க. எனக்கு ரெண்டு சவுண்ட் வந்தால் போதும், நான் ரெண்டு சவுண்டு விட்டுருக்கேன். ப்ரெஷர் அதுவாக வந்து ரிலீஸ் ஆகட்டும். அதுக்கப்புறமா நம்ம திறந்து அதை நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் பொடிசாக நறுக்கி வச்சுருக்கிற கொத்தமல்லி இலையை சேர்த்துப்போம். ஃப்ளேவருக்காக ஒரு ஒரு டீஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் இதை வந்து எந்த காய் கூடையும் சர்வ் பண்ணலாம். இல்லைன்னா அப்பளமோ வத்தல் வடாமோ இல்லை சிப்ஸோ ஊறுகாயோ தயிரோ எது கூட வேணாலும் சர்வ் பண்ணலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கோயம்புத்தூர் ஸ்பெஷலான இந்த அரிசி பருப்பு சாதம் எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை பற்றின உங்களோட ஃபீட்பேக்கையும் சஜஷன்ஸையும் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.